வேற்றுமை தொகை. முதலில் வேற்றுமை என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். வேற்றுமை என்பது பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காண்பிப்பது வேற்றுமை எனப்படும். இதற்கு எடுத்துக்காட்டை இப்பொழுது பார்க்கலாம். ராமன் பார்த்தான். இரண்டாவது தொடர் ராமனை பார்த்தான். இந்த இரண்டு தொடர்களிலும் ராமன் என்னும் பெயர்ச்சொல் வருகின்றது. முதல் தொடரில் ராமன் பார்த்தான் என்பது ராமன் என்பவன் பிறரை பார்த்தல் என்கின்ற பொருளை தருகிறது. ஆனால் இரண்டாவது தொடரில் ராமன் என்னும் பெயர்ச்சொல்லோடு ஐ என்னும் உருபு சேரும்போது ராமனை பார்த்தான் என்பது ராமன் என்பவனை பார்த்தான் என்று பொருள் மாறிவிடுகிறது. இவ்வாறு பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காண்பிப்பது வேற்றுமை என்று அழைக்கப்படும். வேற்றுமை எட்டு வகைப்படும். அந்த எட்டு வேற்றுமையுடைய உருபுகளை இப்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். முதல் வேற்றுமை. இந்த முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை. இந்த வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்று அழைப்பர். அடுத்து இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருபு ஐ ஆகும். அடுத்து மூன்றாம் வேற்றுமைக்குரிய உருபு ஆல் ஆகும். அடுத்து நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு கு ஆகும். அடுத்து ஐந்தாம் வேற்றுமைக்குரிய உருபு இன் ஆகும். அடுத்து ஆறாம் வேற்றுமைக்குரிய உருபு அது ஆகும். அடுத்து ஏழாம் வேற்றுமைக்குரிய உருபு கண் ஆகும். அடுத்து எட்டாம் வேற்றுமைக்கு உருபு இல்லை. இந்த வேற்றுமையை விழி வேற்றுமை என்று அழைப்பர். வேற்றுமை உருபுகளை சுருக்கமாக நாம் நினைவில் கொள்வதற்காக ஐயால் கு இன்னது கண் என்று நினைவில் கொள்ளலாம். இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரை உள்ள உருபுகள் சொற்களுக்கு இடையே மறைந்து வருவது வேற்றுமை தொகை என்று அழைக்கப்படும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டை இப்பொழுது பார்க்கலாம். பால் குடித்தான். இந்த தொடரை விரித்து பொருள் கொள்ளும்போது பாலை குடித்தான் என்று வரும். இந்த தொடரில் பால் என்னும் சொல்லோடு ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இந்த சொல்லுக்குரிய சரியான இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை ஆகும். அடுத்து வேற்றுமை தொகைக்கு மேலும் சில எடுத்துக்காட்டுகளை இப்பொழுது பார்க்கலாம்.
சட்டை தைத்தான். இந்த தொடரை விரித்து பொருள் கொள்ளும்போது சட்டையை தைத்தான் என்று விரிந்து பொருள் தரும். இந்த தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் இந்த சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து மற்றொரு எடுத்துக்காட்டு, தலை வணங்கினான். இந்த தொடரை விரித்து பொருள் கொள்ளும்போது தலையால் வணங்கினான் என்று வரும். இதில் தலை என்னும் சொல்லோடு ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்து வருவதால் தலை வணங்கினான் என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு மூன்றாம் வேற்றுமை தொகை ஆகும். அடுத்து என் மகள். இந்த தொடரை விரித்து பொருள் கொள்ளும்போது எனக்கு மகள் என்று வரும். என் என்னும் சொல்லோடு கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வருகின்ற காரணத்தினால் என் மகள் என்ற சொல்லுக்குரிய சரியான இலக்கண குறிப்பு நான்காம் வேற்றுமை தொகை ஆகும். அடுத்து ஊர் நீங்கினான். இந்த சொல்லை விரித்து பொருள் கொள்ளும்போது ஊரினின்று நீங்கினான் என்று வரும். ஊர் என்னும் சொல்லோடு இன் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைந்து வருகின்ற காரணத்தினால் ஊர் நீங்கினான் என்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு ஐந்தாம் வேற்றுமை தொகை ஆகும். அடுத்து நண்பன் வீடு. இந்த தொடரை விரித்து பொருள் கொள்ளும்போது நண்பனது வீடு என்று வரும். அப்போது இந்த தொடரில் அது என்கின்ற அந்த ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வருகின்ற காரணத்தினால் நண்பன் வீடு என்பது ஆறாம் வேற்றுமை தொகை ஆகும். அடுத்து மலை கோயில். இந்த தொடரை விரித்து பொருள் கொள்ளும்போது மலைக்கண் கோயில் என்று வரும். மலை என்னும் சொல்லோடு கண் என்னும் ஏழாம் வேற்றுமை உருபு மறைந்து வருகின்ற காரணத்தினால் மலை கோயில் என்கின்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை ஆகும். இவ்வாறு வேற்றுமை உருபுகள் சொற்களுக்கிடையே மறைந்து வருவது வேற்றுமை தொகை என்று அழைக்கப்படும்.